ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் JK பேசுகிறேன். பாருங்கள், நான் இன்றைக்கி பீச்சுக்கு வந்திருக்கேன். ஒரு வாரமாக உங்களோட பேசலை, ஊரில் இல்லை நான். இப்போ பாருங்கள், நாங்கள் பீச்சுக்கு மீன் வாங்க வந்தோம். பார்த்தா மழை வந்துருச்சு. நிற்கவே முடியல, அந்தளவுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. அதனால் நான் ஃபாஸ்ட்டாக போய் காரில் ஏறி உட்கார வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. மீன் வாங்கலான்னு தான் போனோம். ஆனால் வந்து அங்கே மழை வரவும் போய் காரில் உட்காந்துட்டோம். அப்புறம் திருப்பி வந்து அங்கே வண்டியிலே போகும்போது பார்த்தா ஒரு இடத்துல மழை மீன் மட்டும் இருந்தது, ஆள் இல்லை. அவங்க ஆப்போசிட்டில் போய் நின்னாங்க. மழை பெய்யவும் பாருங்கள் அங்கே என்னென்ன மீன் இருக்குன்னு அதெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் வாங்கினது வந்து கடமா வாங்கினோம். அப்புறம் அந்த மீன் வாங்கினோம். அதான் மழை வேறு, அங்கே நிற்க முடியல. ஆனால் உண்மையில் ஹாப்பியாக இருந்தது அந்த சூழ்நிலையும் சுச்சுவேஷனும். அதை பாருங்கள், அந்த மீன் தான் நாங்கள் வாங்கினோம். அது பாருங்கள், அந்த மீன் இரநூறுவா தான், எல்லாம் ஃப்ரெஷ் மீன் தான். வந்து அந்த அது சம்மந்தப்பட்டவங்க வந்து அதை கொடுத்தாங்க. மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. நாங்கள் அதை வந்து வாங்கிட்டோம். அப்புறம் வந்து அந்த கடமா இல்லையா, அது ஒரு இரநூறு ரூபாய்க்கு போட சொல்லி அதுவும் வாங்கினோம். அதுவும் ஃப்ரெஷ்ஷு தான். அது பாருங்கள், அது போடுறாங்க பாருங்கள், அது இரநூறுபா. ஒரு வாரமாக வந்து உங்களை வந்து பார்க்க முடியல, என்னால் வீடியோ போட முடியல. இது இன்றைக்கி தான் நான் வந்தேன் ஊர்லேருந்து. இன்றைக்கி உங்களுக்கு வந்தோடனே நாங்கள் பீச்சுக்கு கிளம்புனோம் ஃபிஷ் வாங்குறதுக்காக. நாளைக்கு சண்டே இல்லையா, அதனால் இது இப்போ போனோம். போகிற நேரம் மழை வந்துச்சு. ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தது, ஒரு பக்கம் கொஞ்சோண்டு ஒரு பத்து பர்சன்ட் கொஞ்சம் இரிட்டேட்டிங் இருந்தது. மற்றபடி ஹாப்பியாக தான் என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த மீனை வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். அதை க்ளீன் கூட பண்ண முடியல அங்கே. ஏன்னு கேட்டால் யாருமே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. நாங்கள் அங்கே போய் இப்போ அந்த அந்த மீன் வாங்கும்போது அந்த மீன்காரர் தான் சொன்னார், மணி பதினொன்றுன்னாரு. அவ்வளோ லேட்டாக போய் நாங்கள் அங்கே இப்போ லெவன் ஓ கிளாக் அங்கே நிற்கிறோம். அவ்வளோ லேட்டாக போய் மீன் வாங்கினோம். அப்புறம் வாங்கி கொண்டு போய் பாருங்கள் மழை எப்படி இருக்குது பாருங்கள், ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனால் வந்து பையன் பாருங்கள், அவர் வந்து அந்த அவர்கிட்ட அந்த அங்கே பாருங்கள், அந்த இடத்துல அவர் நின்றுட்டு இருந்தார். எங்களை பார்த்துட்டு வந்து எங்களுக்காக பார்க்க வந்த மழையில் நனைஞ்சி அந்த மீனுங்களை எல்லாம் கொடுத்தாரு. அதனால் அவர் ஒரு ஹாய் சொல்ல சொன்னோம். அவர் ஹாப்பியாக ஹாய் சொன்னார். அதோடு நாங்கள் வந்துட்டோம். பாய்.